Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தை மாதம் பிறந்து தை மாதம் முடிய போகுதுங்க. இந்த தை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா இந்த தை மாதத்துடைய சிறப்புகள் தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப இந்த தை மாதம் ரொம்பவே விசேஷமான மாதமாக கருதப்படுது. தமிழ் மாதத்தில் பத்தாவதாக வரக்கூடிய மாதம் தான் தை மாதம். இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பவர் வந்து கிரகங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து நாம் சொல்லலாம். தை மாதத்தில் சூரியன் வந்து மகர ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மகர மாதம், மகர சங்கராந்தி மாதம் என்றெல்லாம் அழைக்கப்படும். தையில் நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு ஒரு பயங்கரமான விசேஷ நாள்னா அது தை அமாவாசை வந்து குறிப்பிடலாம். அந்த வகையில் தை அமாவாசை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்தது. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய சூழ்ச்சியினால் இந்த மாதிரியான பயங்கரமான மாற்றங்கள் உருவாயிருக்கு. அந்த மாற்றங்கள் குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தேடி தந்திருக்கு. ஸோ உங்கள் ராசி அதில் இருக்கா, உங்கள் ராசிக்கு அப்படி இருந்தால் என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும், உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டசாலி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்தில் தை அமாவாசையில் உருவாக இருக்கக்கூடிய அந்த யோகத்தினால எந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவை நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஒன்பது கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். அதனை தான் தமிழ் மாதமாக கணக்கிடப்படுகிறது. அப்படி மகர ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தை மாதம் என அழைக்கப்படும். அந்த வகையில் மகரத்தில் சூரியன் இருக்கும்போது தை அமாவாசை வரக்கூடிய அன்னைக்கு கிரகங்களுடைய சூழ்ச்சியினால யோகமானது உருவாயிருக்கு. அந்த யோகம் ஆறு ராசிக்காரங்களுக்கு பெரும் அதிர்ஷ்ட பலன்களை தரப்போகுது. அந்த ஆறு ராசிக்காரங்க யாரு, அந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணப்படும். அதை தான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் என்னங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். அதனால் உங்கள் ராசி இருந்ததுக்கு அடையாளமாக நான் குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லிடுறேன். அடையாளமாக என்ன சொல்ல வரேன்னா, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். அப்படி சொன்னால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கள்ல, அதனால் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறத சொல்லிடுறேன். மேஷ ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் கடக ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் தனுசு ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்க. இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதனால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த ஆறு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்னங்கிற தகவல்களை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து அற்புதமான பலன்களை தரக்கூடிய இடத்துல தை அமாவாசை நடந்திருக்கு. ராசிக்கு ஐந்தாவது இடத்த அதிபதி சூரியன் பத்தாம் இடமான கர்ம தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் இந்த தை அமாவாசை நடந்ததுனால உங்கள் தொழில் வந்து பயங்கரமாக சிறக்க போகுது. உங்களுடைய ஆளுமை அதிகரிக்க போகுது. ஆளுமை நிறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவான சூழல் இருக்க போகுது. அதுவும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். பிள்ளைகளுக்கு புதிய வேலை உங்கள் வகையில் கிடைக்கும். பற்றாக்குறைகள் நீங்கி நல்ல லாபம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்குறது, கூட்டாளிகளை வைத்து தொழில் விருத்தி செய்கிறது, இதெல்லாம் எது பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுவரை உங்களால் முடியுமா என எண்ணிக்கொண்டிருந்த பல வேலைகளை முடிக்க முடியும். குடும்ப ரீதியாக இருந்த வாக்குவாதங்கள், மன வருத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகும். நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு கூட வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு வெற்றியுடைய காலமாக இனி வரக்கூடிய காலம் அமையும். தை அமாவாசையில் யோகத்தினால மேசராசிக்காரங்க நீங்கள் இப்படிப்பட்ட யோகங்களை எல்லாம் இனி உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போறீங்க. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு ஏழாவது இடத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மகரத்தில் குரு, சனி, புதன் ஆகிய பெரிய கிரகங்கள் இருக்கக்கூடிய நாளன்னைக்கு தை அமாவாசையானது நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்ததுனால பல்வேறு வகையில் இனி அனுகூலங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. குறிப்பாக சனி பகவான் தான் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை வாரி வாரி வழங்க போகிறாரு. மெயினாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் லாபம் பெரிதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். லாபம் தரக்கூடிய நாட்களாக இனி வர நாட்கள் அமையும். இதுவரை இருந்த வியாபாரத்தில் இருப்பலிகள் எல்லாமே வந்து மாறும். அதாவது இழுப்பறி நிலை வந்து மாறும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் நினைத்த முன்னேற்றமும் புதிய பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு மனை யோகமும் உண்டு. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். தை அமாவாசையில் உங்கள் ராசிக்கு இப்பேற்பட்ட யோகங்கள்லாம் உருவாயிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். சிம்ம ராசி அதிபதியான சூரியன் ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய உப ஜென்மஸ்தானத்தில் வந்து தை அமாவாசையானது நடந்திருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றிலுமே உங்களால் வெற்றியை வந்து பார்த்திட முடியும். மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமானது அடைய முடியும். புதிய வேலை மற்றும் எண்ணம் உள்ளவர்களுக்கு நீங்கள் விரும்பிய நல்ல வேலை கிடைத்து அந்த வேலையில் செட்டில் ஆக முடியும். தொழில் வியாபாரத்தில் கூட நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய வெற்றியை வந்து கொடுக்கும்.
குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான தருணம் நிறைய உண்டாகும். பிள்ளைகள் மூலம் நல்ல அனுகூலம் வந்து உண்டாகும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போதுங்க. சிம்ம ராசி தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டு. இப்போ விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை அமாவாசை நடந்திருக்கு. அதனால் நல்ல முன்னேற்றம் இனி உத்தியோகத்தில் பார்க்க போகிறீங்க. பழைய நண்பர்கள் மூலம் நிறைய பயனடைய போகிறீங்க. அதே சமயம் உங்கள் பழைய எதிரிகளோடு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் இப்போது ஒரு நீண்ட பயணத்தை தவிர்க்க வேண்டும். குறுகிய பயணமாக இருந்தால் செல்லணும். உங்கள் செயல ஆர்வமும் கவனமும் இருந்தால் நல்ல பலனை நிறைய பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களால் கிடைக்கும். உங்களுடைய தைரியம் அதிகரித்து இருக்கணும். சனி பகவானால் உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவீங்க. ராகுவால் உடல் ஆரோக்கியம் சிறக்கும். இருப்பினும் உங்கள் பேச்சு செயலில் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக சொல்லப்படல. அதில் கவனமாக இருந்தீங்கன்னா யோகம் உங்களுக்கு உண்டு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது இடத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இதில் தை அமாவாசை நடந்திருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு நிறைய உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில் தொழில் முன்னேற்றம் அடையும். உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆனால் அது சுப செலவாக இருக்கும் என்பதால் மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே உங்களுக்கு சுபமாக இருக்கும். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் தருவதாக இருக்கும். இதுவரை உழைத்த உழைப்பிற்கான பலனும் சிறப்பும் இனி நீங்கள் நிறைய பெற போகிறீங்க. அதே சமயம் சனியுடைய நிலையால் கவனக்குறைவு உங்கள் பேச்சு செயலில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பேச்சு செயலில் மட்டும் கவனமாக இருக்கணும். ராகுவால் லாபம் தரக்கூடிய சூழல் உண்டாகும். அதனால் பெருசாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பேச்சு செயலில் மட்டும் கவனமாக இருங்க. கடைசியாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு. மீன ராசிக்காரங்க இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன ராசிக்கு பத்தாவது இடத்துல சூரியனுடைய சஞ்சாரத்தில் தை அமாவாசை நடந்திருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்து பெற்றுத்தரும். சூரியனே வந்து உங்களுடைய வருமானம் இனி அதிகரிக்கும். அதை அதிகரிக்கிறதோடு அதை குடும்பத்திற்காக சிறப்பாக செலவு செய்வீங்க. குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு உண்டாகும். சனி பகவானால் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பும் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். உடல்நல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். ராகுவால் உங்களுடைய சகோதரர்கள் வகையிலாக லாபம் மற்றும் உபயோகரமான பலன்கள் பெறுவீங்க. இந்த தை அமாவாசையில் இந்த மாதிரியான யோகம் உங்களுக்கு இனி உருவாயிருக்கு.
அவ்வளோதாங்க, இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் நடந்த இந்த தை அமாவாசையில் யோகமானது பலிக்க போகுது. மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு யோகம் இருக்கிறதுனால தான் இந்த ஆறு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் யோக பலனை வந்து ஷேர் பண்ணேன். இந்த யோக பலனை கண்டிப்பாக ஆறு ராசிக்காரங்க நோட் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் நோட் பண்ணது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நோட் பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஆறு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை வந்து பார்க்கட்டும். பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன பலனோ அதை பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.